வணக்கம். பைதான் தமிழில் தொடர் பகுதி 3ஓட தொடர்ச்சியாக இந்த பகுதியில் continue அப்புறம் BREAK statement பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டுமே நம்ம ஃபார் இல்லாட்டி ஒயில் லூப் இந்த மாதிரி ஐட்ரேஷனுக்கு பயன்படுத்துறது தான். இதில் வந்து continue பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். continue எதுக்காக நமக்கு பயன்படும்னா, நம்ம ஒரு லூப்பில் ஐட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப சில எலிமெண்ட்ஸை நம்ம ஸ்கிப் பண்ணணும். ஒரு கண்டிஷன் இருக்குது, அந்த கண்டிஷன் ட்ரூ ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரியான எலிமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஐட்ரேஷனில் எந்த ப்ராசஸும் பண்ணக்கூடாது அப்படின்னு வர்றப்ப அதுக்கு நம்ம continue பயன்படுத்தலாம். இப்போ இந்த எடுத்துக்காட்டில் பாருங்கள், nums equal to range of 1 to 10 நான் கொடுத்துருக்கேன். இந்த ரேஞ்சுங்கிறது ஒரு ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷனில் ஸ்டார்டிங் நம்பரும் எண்ட் நம்பரும் கொடுக்கலாம். அப்போ 1லேருந்து 10 வரைக்கும் நமக்கு லூப் பண்ணுறதுக்கான ஒரு ரேஞ்ச் ஆப்ஜெக்ட் கிடைக்கும். ஃபங்க்ஷன்னா என்ன, கிளாஸ்னால் என்ன, ஆப்ஜெக்ட்னா என்ன, இதெல்லாம் பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ரேஞ்ச் ஆஃப் 1 to 10 அப்படிங்கிறது நமக்கு வந்து 1 to 10 வரைக்கும் இருக்கிற நம்பர்ஸை ஒரு லிஸ்ட்டாக கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இமேஜின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி nums equal to 1 to 10 நம்ம ஒரு லிஸ்ட்டை பெருசாக பில்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த ரேஞ்சை பயன்படுத்தி ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம். இப்போ ஃபார் n in nums அப்படின்னா ஒவ்வொரு நம்பராக நமக்கு இந்த ஃபார் லூப் வந்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து 1ன்னு வரும். 1 modulo 2 equal to equal to 0வா அப்படின்னு பார்க்குறோம். அதாவது ஈவனா அப்படின்னு செக் பண்ணுறேன். ஒரு நம்பர் வந்து ஈவன் நம்பரான்னு செக் பண்ணுறேன். எப்படின்னா மாடுலோ ஆப்ரேட்டர், அதாவது அந்த நம்பரை வகுக்கிறப்ப மீதி எவ்வளோ வருதோ, ரெண்டால் வகுக்கிறப்ப மீதி 0ன்னு வந்துச்சுன்னா அது ஈவன் நம்பர், 1 வந்துச்சுன்னா அது வந்து ஆட் நம்பர் இல்லையா? அப்போ ஈவன் நம்பராக இருக்குது அப்படின்னா நம்ம கண்டினியூன்னு கொடுத்துட்றோம். ஆட் நம்பர் மட்டும் நம்ம பிரிண்ட் பண்ணுறோம். அப்போ நம்ம ஒரு கண்டிஷன் பேஸ் பண்ணி சில எலிமெண்ட்ஸை நம்ம ஐட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப வேண்டாம், இது எது ப்ராசஸ் பண்ண வேணாம்னு நம்ம ஸ்கிப் பண்ணுறதுக்காக இந்த கண்டினியூவை பயன்படுத்தலாம். அடுத்ததாக BREAK statement. இது எதுக்காக அப்படின்னா, பொதுவாக ஒரு லூப் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் கம்ப்ளீட்டாக ப்ராசஸ் பண்ணிகிட்டே வரும். இந்த பிரேக்கை பயன்படுத்தி நம்ம ஒரு லூப்பை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ண முடியும். அதாவது பாதியிலேயே அதை எக்ஸிட் பண்ண வைக்க முடியும். இப்போ நம்மளோட எடுத்துக்காட்டில் ஃப்ரூட்ஸ் ஈக்குவல் டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸ் இருக்குது. இதில் மேங்கோ இருக்கா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னு வச்சுப்போம். அப்போ இந்த ஃப்ரூட்ஸ் லிஸ்ட்லேருந்து ஃப்ரூட்டை நம்ம ஐட்ரேட் பண்ணுறோம். ஒவ்வொரு ஃப்ரூட்டும் வர்றப்ப அது ஈக்குவல் டு ஈக்குவல் டு மேங்கோவான்னு நம்ம கம்பேரிசன் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணி செக் பண்ணுறோம். அப்போ நம்ம மேங்கோ அப்படிங்கிற ஃப்ரூட் இருக்குன்றது தெரிஞ்ச உடனேயே நம்ம BREAK ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்திக்கலாம். எதனால் அப்படின்னா, அதுக்கப்புறம் நமக்கு லூப்பில் எது இருந்தாலும் கவலை கிடையாது. நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய எலிமெண்ட் மேங்கோ அது வந்து இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ நம்ம ப்ரீமெச்சூராகவே இந்த ஐட்ரேஷனை நிப்பாட்டிக்கலாம், கடைசி வரைக்கும் போகணுன்னு அவசியம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி யூஸ் கேஸ்க்கெலாம் நம்ம BREAK statement பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பிரிண்ட் வந்து ரேஞ்ச் கிளாஸை பிரிண்ட் பண்ணுது, அதோட டைப்பை பிரிண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து கிளாஸ் ஆஃப் ரேஞ்ச், அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கப்புறம் 1 to 10 வரைக்கும் ஆட் நம்பர்ஸ் பிரிண்ட் ஆகுது. இது வந்து நம்ம கண்டினியூவோட எக்ஸாம்பிள். அதுக்கப்புறம் BREAK ஸ்டேட்மெண்ட்டோட எக்ஸாம்பிள் வந்து ஒவ்வொரு ஃப்ரூட்டாக பிரிண்ட் பண்ணிகிட்டே வருது. மேங்கோ ஃபவுண்ட் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை எதுவுமே ப்ராசஸ் பண்ணல. நன்றி.